நமக்கு ஒவ்வொரு நாளும் புது புது நாளாக தான் அமையுது. ஆனால் உதிக்கும் சூரியன் புதியதல்ல, அந்த நாள் புதியது. அந்த மாதிரி கடவுள் நமக்குன்ட்டு விதிக்கப்பட்ட விதி, அது இருக்கும் செயல்பாடுகள் எல்லாம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் நாம் சந்திப்பது மட்டும்தான் புது புது தகவல்களாக இருக்குது. இன்று நம்மளோட ராசி பலன் என்னன்ட்டு பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் கூடுதலான லாபங்கள் உங்களுக்கு உண்டு. ஆக நண்பர்களோட துணை கொண்டு உங்களால் இன்னைக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். அதனால் உங்களுடைய நண்பர்களை துணைக்கு வச்சுக்கோங்க. இன்று முன்னேற்றமான நாளாய் அமையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம், அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. இன்று மேசராசிக்கான நல்ல நேரம் 4:15 5:30 வரை. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கணபதியே நமக அப்படின்ட்டு மேசராசிக்காரர்கள் உச்சரிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் உதவி செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் இன்னைக்கு மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல உதவிகள் செய்ய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சா இன்னைக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் நீங்க உதவி செஞ்சா நல்லா இருக்கும். இன்று உங்களுக்கான பரிகாரம் அருகம்புல் வைத்து விநாயகரை வழிபட நன்மைகள் உண்டாகும் நாளாய் இன்று இருக்குது.
அடுத்ததா நாம பார்க்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன் என்னன்னு பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மனச்சோர்வு அகலும் நாள். ஒரு மாதிரி மன கஷ்டத்திலேயே இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த மன கஷ்டங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் நாளா இருக்கு. வீட்டுல சந்தோஷம் பிறக்கும். மன கஷ்டம் நீங்குதுனாவே சந்தோஷம் வரும் இல்லைங்களா? ஆக வீட்டில் சந்தோஷம் பிறக்கும் நாளா இருக்கு. உங்களுக்கு இன்றைய அதிர்ஷ்ட எண் 2, நிறம் வெள்ளை, திசை தெற்கு திசை. ரிஷபராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை நல்ல நேரமா இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாலட்சுமியை நம. நீங்க யார் யாருக்கெல்லாம் இன்னைக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கும் இன்று நீங்க உதவி செய்யலாம். யார் யார்கிட்டலாம் உதவி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் நீங்க உதவி செய்யலாம். சரி, உதவி எதிர்பார்க்கலாம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பெண்களுக்கு தேவையான பூஜை பொருட்களை தானமாய் கொடுக்க இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்ததா பார்க்க இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளா இருக்கு. இன்று உங்களுக்கு மன நிறைவு அதிகரிக்கும். புது புது வாய்ப்புகள் இருக்கு. அந்த புது புது வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு நீங்க முன்னேறும் போது உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும் நாளா இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. உங்களுக்கான நல்ல நேரம் காலை 11 மணியிலிருந்து 12:15 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி. நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹைம் சரஸ்வதியை நம. நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நீங்க உதவி செய்யலாம்.
உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும். இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு தேவையான கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு உதவி செய்யவும். குறைந்தபட்சம் உங்க வீட்டில் உள்ள படிக்கும் பிள்ளைகளுக்கு படிப்பில் தடையில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு போட்டு வழிபட்டாலே உங்களுக்கு இன்று நல்ல நேரம்தான். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கான பலன். கடகராசி அன்பர்களே, இன்று பயணத்திற்கு சாதகமான நாள். நெடுந்தூர பயணம் எல்லாம் இன்னைக்கு பிளான் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இன்று அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ரொம்ப நாளா பிளான் பண்ணி வச்சிருந்த வருமானத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்குது. அப்ப கடகராசிக்கார அன்பர்கள் இன்று புது தொழில் சம்பந்தமா திட்டமிட்டால் நல்லா இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. கடகராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் இன்று மதியம் 2 மணியிலிருந்து 3 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் சந்திரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சோமாய நம. இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கும்ப ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சந்திர பகவானை பார்த்து பசும்பால் உண்ணவும். அப்படி செய்யும்போது சந்திர தோஷம் உங்களுக்கு நீங்கும். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிற ராசி யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சகோதரர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதனால கூட பிறந்தவங்களுக்கு சப்போர்ட் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 1, நிறம் சிவப்பு, திசை வடக்கு திசை. சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஆதித்யாய நம.
இன்று நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் உதவி செஞ்சா நல்லா இருக்கும். இன்று நீங்க யார் யார்கிட்டலாம் உதவி எதிர்பார்க்கலாம்? மேச ராசிக்காரர்கள்கிட்டையும் கும்ப ராசிக்காரர்கள்கிட்டையும் இன்று நீங்க உதவிகள் எதிர்பார்க்கலாம், கிடைக்கும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணம் செய்யுங்க. அதாவது சூரியனை பார்த்து தண்ணீர் விடுங்க. சூரியனை பார்த்து உள்ளங்கையில் தண்ணீர் ஊற்றி தரையில் விடுங்க. இதுதான் இன்றைக்கு உங்களுடைய பரிகாரம். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கான பலன். கன்னி ராசிக்கார அன்பர்களே, இன்று தீராத பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் நாளாய் இருக்கும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், திசை தென்கிழக்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 3:15 4 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹைம் கிரீம் க்ளீம் சந்திகாய நம. இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். இன்று உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும். இன்று நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், தாயாருக்கு மலர் சமர்ப்பித்து வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பழைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 4, நிறம் ஊதா, திசை மேற்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் 12:30 1:45 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ராகு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராகவே நமக. இன்று நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்? விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் உதவி செய்யுங்க. இன்று உங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்ய முடியும்? கும்ப ராசிக்காரர்களும் மேஷ ராசிக்காரர்களும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அவங்க கிட்ட இருந்து உதவி எதிர்பார்க்கலாம்.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், நாகத்தோடு தொடர்புடைய கோவிலில் பாலாபிஷேகம் செய்யுங்க. எதுவுமே கிடைக்கலனாக்க பிள்ளையார் கோவிலில் பாலாபிஷேகம் செய்யலாம். ஏன்னா விநாயகர்கிட்ட நாகசன்னதி கண்டிப்பாக இருக்கும். நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வேலை செய்கிற இடத்துல நல்ல பாராட்டும் ஆதரவும் கிடைக்கும். ஏன் நீங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான முயற்சிகள் கூட இன்னைக்கு எடுக்கலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. இன்றைய நல்ல நேரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காலை 7 மணியிலிருந்து 8:15 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன். ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிங்கள், நன்மை உண்டாகும். இன்று நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று கன்னி ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சிவபெருமானை சந்தனத்தால் பூஜித்து வழிபட நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நாம் பார்க்க இருக்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, வியாபார வளர்ச்சி உடைய நாள், பழைய கடன் தொல்லைகள் தீரும் நாளா இருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்று 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், திசை கிழக்கு திசை. தனுசு ராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:15 6:30 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாமியே சரணம் ஐயப்பா. இன்று நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்? மேஷ ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இன்று நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி எதிர்பார்க்க முடியும்? ரிஷப ராசிக்காரர்களிடமும் viruchiga ராசிக்காரர்களிடமும் நீங்க உதவி எதிர்பார்க்க கைகூடும்.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஐயப்பன் கோவிலில் விளக்கேற்றி வழிபட நன்மைகள் உண்டாகும். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிறது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று சொத்துக்களில் உள்ள சிக்கல்கள் சீராகும் நாளாய் உள்ளது. அப்ப தடைகள் ஏதாவது இருந்தா அதை நிவர்த்தி பண்ணிக்க முயற்சி செய்யலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, திசை தென்மேற்கு திசை. மகர ராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:45 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. உதவ வேண்டிய ராசிகள், நீங்க கன்னி ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் உதவி செஞ்சீங்களா இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும். உதவக்கூடிய ராசிகள், அதாவது சிம்ம ராசிக்காரர்களிடமும் கும்ப ராசிக்காரர்களிடமும் நீங்க உதவிகள் கேட்டீங்கன்னா இன்று நல்லபடியா கிடைக்கும். அடுத்ததா நாம பார்க்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று பயணத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். அதாவது தொலைதூர பயணம் போவீங்க அல்லது வேலை நிமித்தமான பயணங்கள் மேற்கொள்வீங்க. அங்கேயே உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்கும். வாய்ப்புகள் அமையப்பெறும் நாளாய் இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 2, நிறம் நீலம், திசை கிழக்கு. கும்பராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நம. நீங்க யார் யாருக்கெல்லாம் இன்று உதவி செஞ்சா நல்லா இருக்கும்? மீன ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும். யார் யார்கிட்டலாம் உதவி கேட்டால் கிடைக்கும்? மேச ராசிக்காரர்களிடமும் மிதுன ராசிக்காரர்களிடமும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஹனுமன் கோவிலில் வடைமாலை சாத்தி வழிபட நன்மைகள் உண்டாகும். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கும் ராசி மீனராசி. மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உண்டாகும், மன நிம்மதி உண்டாகும். அப்ப நீங்க கோவிலுக்கு போயிட்டு வரலாம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம்.
மன நிம்மதி உண்டாகும்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப முடிந்தவரை ஓய்வுக்கான நாளாய் இன்று பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், திசை தெற்கு. இன்றைய மீனராசிக்காரர்களுக்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:15 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பகவதே தட்சிணாமூர்த்தியே நம. இன்று நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செய்யலாம்? மகர ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும். உங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்ய முடியும்? சிம்ம ராசிக்காரர்களாலும் கன்னி ராசிக்காரர்களாலும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானை வணங்கி புத்தியை கொடுக்குமாறு கேட்டுக்கங்க. இன்று உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கு. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கங்கள்.